Om Sairam. Sri Sachidananda Samartha Sadguru Sainath Maharaj Ki Jai. Jai Jai Sri Swami Samartha. Jai Jai Sri Swami Samartha. Jai Jai Sri Swami Samartha. Gopuram TV நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிரதத்தை நாம் அனைவரும் பருகி கொண்டிருக்கிறோம். அதில் இந்த வாரம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப விசேஷமாக ரங்க பஞ்சமி அப்படின்னு ரொம்ப ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு பஞ்சமி அது. அந்த ரங்க பஞ்சமிக்கு வந்து அக்கல்கோட்டில் மகாராஜ் உட்காந்து ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு எல்லாரையும் முக்கியமான அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு இதை எப்படி கொண்டாடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணுறதுக்காக ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு எல்லாருக்கும் இன்வைட் அனுப்பிச்சிருக்காரு. அட்வைஸ் மாதிரி அனுப்பிச்சு எல்லாரையும் வர சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. அதில் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், சிந்தோபந்த் டோல் அப்படின்னு சொல்லிட்டு பூனேலேருந்து வந்து அக்கல்கோட்டில் வந்து வேலை பார்த்துட்டுருக்காரு. சுவாமி சமர்த்தருக்கு ரொம்ப ஆத்மார்த்தமான பக்தர் அவர். அவர் வீட்டில் அக்கல்கோட் சுவாமி வந்து அன்றைக்கி உட்காந்துருக்கார். அக்கல்கோட் சுவாமி வந்து உட்காந்துருக்கிறதுனால இவரால் உடனே டக்குன்னு கிளம்ப முடியல. என்னதான் மகாராஜாவுடைய மீட்டிங்காக இருந்தால் கூட அக்கல்கோட் சுவாமிக்கு மேலே பெரிய மகாராஜா யார் இருக்க போகிறா? அதனால் அவரால் கிளம்ப முடியல. கொஞ்சம் ஒரு மாதிரி அவருக்கு இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல் போகலன்னா ராஜா கோச்சுன்ட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருக்காரு. உட்காந்துருக்கும்போது அக்கல்கோட் சுவாமி வந்து சொல்கிறார், எல்லாம் போக வேண்டாம் அப்படின்றார். மகாராஜ் வந்து அப்படியே ஒரு ஆள் அனுப்புகிறார், சிந்தோபந்த் டோல் வரலையே போய் அனுப்பிச்சு கூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து பார்க்குறார். வந்து பார்த்தோன்னே சிந்தோபந்த் டோல் வந்து கொஞ்சம் அப்படியே தயங்கும் போது சரின்னு சொல்லிவிட்டு அவர் போய்டுறார். மகாராஜா அப்பவும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டார். ரெண்டாவது ஒரு ஆள் அனுப்புகிறார், மூணாவது ஒரு ஆள் அனுப்புகிறார். மூணாவது ஒரு பேர் கோபால் ஜோஷி ஹிரால்கர் அப்படின்னு பேர். அவர் வரும்போது உண்மையிலேயே சுவாமி ரொம்ப கோவப்படுறார். என்ன வெளியில் உட்காந்துட்டு உடனே கூட்டின்னு வான்றாரா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறார். நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி சிந்தோபந்தை பார்த்து சொல்கிறார். உடனே ஹிரால்கர் என்ன பண்ணுறார், அங்கேருந்து கிளம்பி வந்துடுறார். வந்துட்டு அரண்மனையில் வந்து பார்த்தா காவலாளிகிட்ட கேட்குறார், மகாராஜா எங்கே அப்படின்னு சொல்லி. ராஜா வெளியில் கட்டிலில் உட்காந்துருக்காரு அப்படின்னு. அதுதான் அங்கே இவர் உட்காந்துட்டு சுவாமி உட்காந்துட்டு அக்கல்கோட் மகாராஜ் உட்காந்துட்டு வெளியில் உட்காந்துட்டு வா வான்னு ஆள் அனுப்புகிறானா அப்படின்னு கேட்டார். அதுக்கு அர்த்தம் தான், இங்கே உட்காந்துட்டு சுவாமி வந்து அவன் எங்கே உட்காந்துட்டு இருக்காருங்கிறதெல்லாம் தெரிஞ்சுட்டு போகக்கூடாதுன்னு சொன்னோடனே அப்போ தான் ஒருத்தராக வந்துட்டே இருக்கா. அதில் ஒரு அதிகாரி கண்பத் ராவ்னு சொல்லிட்டு கண்டேல்கர், அவர் உள்ளே வரார். உள்ளே வரும்போது அந்த சபைக்குள்ளே நுழையும் போதே இன்னொரு கண்பத் ராவ் போஸ்தேன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் இப்படி திரும்பும்போது அவருடைய துப்பாக்கி இவருக்கு தெரியாமல் அவருடைய தலையில் இருந்த தலைப்பாகையில் பட்டு தலைப்பாகையிலேருந்து கீழே விழுந்துருது. கீழே விழுந்த உடனே அவருக்கு ரொம்ப பெரிய அவமானமாகப்படுது. சபையில் வந்து எல்லாருக்கும் நேரம் தலைப்பாகை கீழே விழுந்தோடனே அவமானமாகி அவர் வேணும்னே தான் பண்ணிட்டார் நம்மளை அவமானப்படுத்துறதுக்காக அப்படின்னு ஒரு நிமிஷம் தன்னுடைய சுய நினைவை இழந்து கோபம் வந்து அகங்காரத்தோடு அவரோட சண்டைக்கு போகிறார். கத்தி எடுத்துன்னு ரெண்டு பேரும் கத்தி எடுத்துன்னு சண்டை போட போகிறாங்க. இந்த நிலைமை அப்படி மாறும்போது சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் ஓடி வந்து அவங்கள தடுக்க பார்க்குறாங்க. அது ஒரு பெரிய கலகமாக முடிஞ்சு கடைசியில் மகாராஜாவுக்கு கோவம் வந்துடுது. மகாராஜா கோவம் வந்து இந்த போஸ்தையை வந்து அக்கல்கோட்டை விட்டு வெளியில் போகணுன்னு வெளில அனுப்பிச்சி விட்டுறாரு. அது மாதிரி நடந்ததுக்கப்புறம் அப்புறம்தான் புரியுறது அக்கல்கோட் சுவாமி மகாராஜ் வந்து எதுக்கு சிந்தோபந்த் டோலை மகாராஜா கூப்பிட்டு அனுப்பிச்சு கூட போகாதேன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கிறதுக்கு முன்னாலேயே தன்னுடைய பக்தர்களுக்கு எந்த விதமான தீங்கும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ரொம்ப வாத்சல்யத்தோடு அவங்களுக்கு காவல் தெய்வமாக இருக்கக்கூடியது அக்கல்கோட் சுவாமி மகாராஜுடைய லீலையில் இது ரொம்ப ரொம்ப விசேஷமான லீலை. அதே மாதிரி அவருடைய இன்னொரு குணத்தை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். பக்தவத்சலன் இல்லையா, அவருக்கு தெரியும் குழந்தைகள்னாலே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதில் சில பேருக்கு அவர் மேலே சந்தேகம் இருக்கும். எல்லாருக்கும் பரபிரம்மத்தை தெரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு அறிவோ இல்லை தன்னுடைய அகங்காரத்தை களைந்து ரொம்ப வினயமாக இப்படிப்பட்ட ஒரு அவதாரம் நமக்கு வந்திருக்கே அப்படின்னு சொல்லி புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு எவ்வளோ பேருக்கு அந்த குணம் இருக்கும். ஆனாலும் அவர்கள் தெரிஞ்சோ தெரியாமையே செய்யக்கூடிய தவறுகளை ஒரு நிமிஷத்தில் அவங்களுக்கு அந்த அகம்பாவத்தை ஹீனம் பண்ணி, தான்கிற அந்த அகங்காரத்தை ஹீனம் பண்ணி அவங்களுக்கு தான் யாருங்கிறத புரிய வச்சு அவங்களையும் தன்னுடைய பக்தர்களாக ஏற்றுக்கிறது தானே சுவாமியோடைய அபார கருணை இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஜோஷி அப்படின்னு சொல்லிட்டு கோபால் பட் அப்படிங்கிறவர் வந்து சுவாமி உட்காண்டிருக்கிறச்சே அங்கேருந்து வர்றார். அந்த கோபால் பட் வந்துட்டு ரொம்ப கபட வேஷதாரி, சுவாமி மேலே ரொம்ப பக்தி இருக்கிற மாதிரி நடிப்பார். எல்லாரோடையும் வந்து சுவாமி அப்படி நமஸ்காரம் பண்ணி அப்படி இப்படிலாம் பண்ணிவிட்டு அதே நேரத்தில் மற்றவங்கள்ட்ட போய் இவரெல்லாம் என்ன ஒரு பெரிய துறவியா, இஷ்டத்துக்கு வரார் இஷ்டத்துக்கு போகிறார், எந்த விதமான சம்பிரதாயங்களையும் ஃபாலோ பண்ணுறதில்ல, எல்லா விதத்துலையும் எதிர்ப்பாக நடக்கிறார், அசுத்தமாக இருக்கார், சுத்தங்கள்லாம் பார்க்குறதே இல்லை, அசுத்தம் சுத்தம் எல்லா இடத்துலையும் போயிருந்துக்கிறார், இஷ்டத்துக்கு சாப்பிட்றார், எந்த விதமான ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் இல்லாமல் இருக்கார். இவர் எப்படி நம்ம வந்து ஒரு துறவியாக ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேலியாக பேசுகிற மாதிரி பேசுகிறார் அவருடைய அகம்பாவத்தினால. அப்புறம் ஒரு நாள் சோலாப்பூர் போகிறதுக்கு முன்னால் வந்து எல்லோரும் நமஸ்காரம் பண்ணும்போது இவரும் வந்து அவர் நமஸ்காரம் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னால் சுவாமிகிட்ட வந்து நமஸ்காரம் பண்ணி சுவாமிகிட்ட நிற்கிறார். சுவாமி உடனே அவரை பார்த்து ரொம்ப கோபமாக, போய் அழு போ அப்படின்றார். இவருக்கு ஒன்றும் புரியல. சரின்னு சொல்லிவிட்டு அவர் அதை வாங்கிட்டு அவர் சொன்ன கமெண்ட்டை கேட்டுட்டு இவர் பாட்டு கிளம்பி அவர் ஊருக்கு வர்றார். ஊருக்கு வந்து பார்த்தா ஒரே கலைபுரம். வீட்டில் என்ன கலைபுரம்னா ஒரு 3000 4000 ருபீஸ் வரைக்கும், 3000லேருந்து 4000 ரூபாய் வரைக்கும் வீட்டில் வச்சுருந்தது காணாமல் போயிடுது. யார் எடுத்தான்னு தெரியல. அந்த காலகட்டங்களில் 3000லேருந்து 4000 ரூபாங்கிறது எவ்வளோ பெரிய பைசா, எவ்வளோ கஷ்டப்பட்டு எப்படி சேர்த்துருப்பான்னு நமக்கு தெரியாது. அந்த பணத்தை தொலைச்சதுனால அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்போ தான் அந்த சுவாமி சொன்ன அந்த கமெண்ட் அவருக்கு ஞாபகம் வருது. போய் அழு அப்படின்னு சொன்னார் இல்லையோ, உண்மையாகவே அவர் அழறார். இப்படிப்பட்ட பரபிரம்மம் நமக்கு வரக்கூடிய துன்பத்தை முன்னாலேயே தெரிஞ்சு வேற சொல்லியிருக்கார். ஆனால் அவரை நம்ம புரிஞ்சிக்காமல் அவரை பற்றியே எவ்வளோ மட்டமாக நம்ம பேசியிருக்கோம், இது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி உண்மையை உணர்ந்து உண்மையாகவே அழறார். ஏன்னா எல்லாருக்குமே தான்கிற அந்த அகம்பாவம் ஹீனமாகும்போது ஃபஸ்ட்டு வரக்கூடிய விஷயம் ஒரு அழுகை. அந்த மாதிரி அவர் அழறார். அழுதுட்டு அப்போ தான் அவருக்கு சுவாமியுடைய இது என்னன்னு புரிஞ்சுக்கிறது. அந்த மாதிரி புரிஞ்சின்றதுக்கப்புறம் அவர் சுவாமிகிட்ட ரொம்ப பக்தியோட, உண்மையான ஆத்மார்த்த பக்தியோட சுவாமிகிட்ட அப்புறம் அவர் வந்து நமஸ்காரம் பண்ணுறார். இது எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, சுவாமி வந்து எல்லாருமே அவருடைய குழந்தைகள் தான். அவர் பக்தராக இருக்கலாம், பக்தர் இல்லாமல் இருக்கலாம். ஒருவன் இன்னைக்கு பக்தி பண்ணுவான், இன்னொருத்தன் அடுத்த நாள் பக்தி பண்ணுவான். எல்லாத்துக்குமே சுவாமியோட அனுகிரகம் பரிபூர்ணமாக இருந்தால் தான் நடக்கும் அப்படிங்கிறதுக்காக அவரோட மனசை மாற்றி அவர் தன்னுடைய பக்தராக ஏற்றுக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான பக்தி நமக்கு சுவாமிகிட்ட இருந்ததுன்னா, குருவுடைய ஒவ்வொரு வார்த்தைக்கும் மதிப்பு கொடுத்து குருவையே உண்மையான கடவுளாக நம்ம வணங்கும்போது நம்மளுடைய வாழ்க்கை அவ்வளோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட, சுவாமி வந்து தன்னுடைய பக்தர்கள் ஒவ்வொருத்தரையும் அனலைஸ் பண்ணி அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டத்தை உண்டு பண்ணுறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதில் ஒரு அன்பர் அவர் என்ன பண்ணுறார், ரேம் ஜோஷின்னு பேர். அவர் வீட்டில் புனித நூல் இருக்குது. புனித நூல் வச்சு பாராயணம்லாம் பண்ணிட்டு இருக்காவா. பஞ்சதசின்னு பேர். பஞ்சதசியை பற்றி நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்களே.
ஷீரடி சாய் சச்சரிதம் படித்தவாளுக்கு தெரியும், பஞ்சதசி அப்படிங்கிற நூல் ஷீரடி சாயோடைய பக்தர் ஒருத்தர் ஷாமா கிட்ட கேட்பார். அப்போ ஷாமா சொல்வார், ஒன்றுன்னு உனக்கு நான் 5 காப்பி தரேன்னு சொல்லுவார். அந்த பஞ்சதசிங்கிறது அவ்வளோ விசேஷமான புராண நூல். அது அந்த நூல் அவங்க வீட்டில் இருக்குது. அங்கே வந்து சத்சங்கத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்கெல்லாம் வந்து உட்காந்துட்டு அதை பாராயணம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அவங்க வீட்டுக்கு வந்து ரேம் ஜோஷி வீட்டுக்கு வந்து 3 பேர் உட்காந்துட்டு அதை பாராயணம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது ஸ்லோகங்கள்லாம் ரொம்ப விஸ்தாரமாக நல்ல பிரமாதமாக இருக்கும். அதை படிக்கும்போதே சாதாரணமாக படிக்காமல் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அந்த மாதிரி அவங்க உட்காந்து பாராயணம் பண்ணும்போது திடீர்னு ஒரு ஸ்லோகத்துக்கு என்ன அர்த்தம்னு கரெக்டாக அவங்களுக்கு தெரியல. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க, ஆனால் அவங்களால கரெக்டாக அந்த அர்த்தம் என்னங்கிறத புரிஞ்சிக்க முடியல. அது மாதிரி கஷ்டப்பட்டு இருக்கும்போது சரி அப்படின்னு நம்ம சுவாமி சமர்த்தர் போய் நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆத்மார்த்தமான ஒரு தாகத்தோடு வந்து சுவாமியை நமஸ்காரம் பண்ணுறாங்க. நமஸ்காரம் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்துலேயே உட்காந்துக்கிறாங்க. சுவாமி பக்கத்தில் உட்காந்துருக்கும்போது இவங்க வாயை திறந்து எந்த வார்த்தையும் சொல்லவே இல்லை. சுவாமியே உடனே என்ன பண்ணுறார், ஒரு வார்த்தை விடாமல் அந்த ஸ்லோகத்தை அப்படியே ஒப்பிக்கிறார். அவங்க எந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாங்களோ அந்த ஸ்லோகத்தை பதம் பதமாக க்ளீனாக அவரே ஒப்பிச்சுட்டு அதோடைய உண்மையான அர்த்தம் என்னங்கிறத பற்றி விஸ்தாரமாக அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறார். அதை பார்த்தோன்னு அவங்களுக்கெல்லாம் பயங்கர ஆச்சரியமாக போய்டுது. நம்ம வந்து சுவாமிகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு வந்தோம், சுவாமி நம்மக்கிட்ட எதை பற்றியுமே கேட்கவே இல்லை. நம்ம வந்து நமஸ்காரம் பண்ணின ஒரு விஷயந்தான் நடந்தது. ஆனால் சுவாமி நம்ம கேட்கறதுக்கு முன்னால் அவரே இந்த ஸ்லோகத்தை சொல்லி இந்த ஸ்லோகத்துக்கு இந்த மாதிரி தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஞானத்தை ஊட்டுறார். இது எதை காமிக்கிறதுன்னு கேட்டால், நம்ம மனசில் என்ன இருக்கோ அதை அவர் படித்து நம்மளுடைய தேவையை அறிந்து நம்ம சொல்லாமையே சுவாமி செய்யக்கூடிய அளவுக்கு அபார கருணை உள்ளவர். அதனால் அந்த அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தத்தை நம்ம இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. சுவாமி மேலே நம்மளுடைய கவனத்தை வச்சு சுவாமியுடைய மகாத்மியங்களெல்லாம் புரிஞ்சுண்டு நமக்காக அவதாரம் எடுத்த பரபிரம்ம ஸ்வரூபம் இவர் அப்படிங்கிறத புரிஞ்சுண்டு இன்றளவுக்கும் நம்ம கூட சுவாமிகிட்ட நம்மளுடைய பரிபூர்ண பக்தியை சரணாகதியாக நம்ம செலுத்தினோம்னா நம்ம எதையுமே கேட்கணுங்கிற அவசியமே இல்லை. நம்ம மனசில் என்ன இருக்குது, நமக்கு எது கொடுத்தா சரியாக இருக்குங்கிறத பார்த்து அவரே நமக்கு அதை அனுகிரகம் பண்ணுவார் அப்படிங்கிறது பரமசத்தியம். நம்ம இந்த பரமசத்தியமான அக்கல்கோட் சுவாமி சமர்த்தருடைய பரபிரம்ம அவதாரத்தின் மகாத்மியத்தை, இந்த சுவாமியுடைய லீலாமிரதத்தை அடுத்த எபிசோட்லையும் பெறலாம். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.